Kanchipuram நெல்லுக்காரர் தெருவில் அமைந்துள்ள சித்திரகுப்தர் இந்து கோவில்களில் ஒன்றாகும். இக்கோவில் இந்து மத கடவுள் சித்திரகுப்தனின் அரிய கோவிலாக விளங்குகிறது. இது ஒரு அரிதான கோவிலாகும். ஏனெனில் உலகில் kanchipuram த்தில் மட்டுமே சித்திரகுப்தனுக்கு ஆலயம் அமைந்துள்ளதால் இது அரிய கோவிலாகும். மரண கடவுளான யமராஜாவின் உதவியாளர் என்றும் அழைக்கப்படும் சித்திரகுப்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் உள்ள பெரும்பாலான கோயில்களில் காணப்படும் பாரம்பரிய கட்டிடக்கலையின் ஒரு குறிப்பிடத்தக்க படைப்பாகும். இது மூன்று நிலை ராஜகோபுரத்தையும் ஒரு கருவறையும் கொண்டுள்ளது. இந்து புராணங்களின்படி சித்திரகுப்தர் சிவன் வரைந்த ஒரு ஓவியத்திலிருந்து பிறந்தார் என்றும், மேலும் தர்மத்தை பராமரிக்க பூமியில் மனிதர்களின் நன்மை தீமைகளின் கணக்கை வைத்திருக்க நியமிக்கப்பட்டார். எனவே அவருக்கு சித்திரகுப்தரின் பெயர் வைத்தார். சித்திரம் என்றால் ஓவியம், குப்தர் என்றால் கணக்காளர், இரண்டும் சேர்த்து சித்திரகுப்தர் என்று பெயரிடப்பட்டது. இந்த கோவில் ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தால் கட்டப்பட்டது. சோழ வம்சத்திற்கு பிறகு kanchipuram த்தை ஆண்ட பல ராஜ்யங்களால் மேலும் புதுப்பித்தல் மற்றும் விரிவாக்க பணிகள் மேற்கொண்டுள்ளன. இன்று தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலைத்துறை இந்த கோவிலை பராமரித்து தென்னிந்தியாவின் முக்கிய சுற்றுலா தலமாக மேம்படுத்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட பழுது பார்க்கப்பட்ட பணிகளின் போது சித்திரகுப்தர் மற்றும் அவரது துணைவியார் கர்ணிகாம்பாளின் இரண்டு வரலாற்று சிறப்புமிக்க உலோக சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த படங்கள் மைய கருவறையில் வைக்கப்பட்டுள்ளது. நவீன காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுகளில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த கோவில் பரம்பரை அறங்காவலர் குழுவால் நிர்வகிக்கப்படுகிறது. சித்திரை மாதத்தில் சித்திரகுப்தனுக்கு திருவிழா நடைபெறுகிறது. சித்திரை பௌர்ணமிக்கு முன்னால் சித்திரகுப்தருக்கு கர்ணகி அம்பிகையுடன் திருமணம் நடைபெற்று பௌர்ணமி அன்று நகர்வலம் வருகிறார். இந்த நாட்காட்டியின்படி சித்திரை மாதத்தில் முழு நிலவு நாளில் கோவிலில் ஒரு சிறப்பு பூஜை நடத்தப்படுகிறது. சித்திரகுப்தசாமி கேது கிரகத்தால் ஆளப்படுவதாக கூறப்படுகிறது. கேது அதன் தீங்கு விளைவிக்கும் போக்குகளுக்கு நன்கு அறியப்பட்டவர். மேலும் இந்த கிரகத்தால் தங்கள் ஜாதகத்தில் குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்கள் நாட்டின் அனைத்து மூலையிலிருந்தும் கோவிலில் பிரார்த்தனை செய்து சித்ரகுப்த சுவாமி ஆசீர்வாதங்களை பெறலாம். இந்த ஆலயம் kanchipuram பேருந்து நிலையத்திற்கு அருகில் ராஜவீதியில் அமைந்துள்ளது. திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டு சென்றால் திருமணம் நடைபெற்று இல்லறத்தில் இனிதே வாழ்கிறார்கள் என்ற நம்பிக்கையும், இக்கோவிலின் மூலவர் சித்திரகுப்தரை வணங்கினால் இறப்புக்கு பின் ஞானமும் மோட்சமும் எளிதில் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.